ஒரு நாள் வந்து வீட்டில் பிரச்சனைக்கு வந்திருக்கலாம், ஆஃபீஸில் பிரச்சனைக்கு வந்திருக்கலாம், ஏசி ஒத்துக்காமல் வந்திருக்கலாம், ஏசி இல்லாமல் வந்திருக்கலாம், உட்கார்ற சோபா சரியில்லைன்னா வந்திருக்கலாம். இந்த தலைவலியை நிரந்தரமாக நீங்கள் சரி செய்யணும்னா, ஸோ தலைவலி அடிக்கடி வரவங்க என்ன பண்ணுங்க, எப்பவுமே உங்கள் பேக்கெட்டில், ஒரு பர்ஸில், பேக்கெட்டில், பேக்கில் ஒருத்தர் வீட்டில் ஃபியூஸ் போயிடுச்சு, ஏன்னு போய் செக் பண்ணி பார்த்தா, இப்போ நான் சொல்கிறது என்னென்னா எமர்ஜென்சி, இம்மிடியட், புரிஞ்சுக்கோங்க. தலைவலி என்பது எல்லோருக்கும் ஒரே காரணத்தினால் வருவதில்லை. வாழ்க வையகம். நண்பர்களே, தலைவலிக்கு மிளகு வைத்தியம். பல பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி தலைவலி வரும். இந்த தலைவலியை நிரந்தரமாக நீங்கள் சரி செய்யணும்னா எனது பத்தொம்போது வீடியோவை பார்த்துட்டு கடைபிடிச்சா சரியாயிரும். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா எமர்ஜென்சி, இம்மிடியட், தற்காலிகமான வைத்தியம் மிளகு வைத்தியம். சொல்லுவாங்கல்ல, எட்டு மிளகு இருந்தால் போதும் எதிரி வீட்லேயும் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. மிளகு சாப்பிடும் பொழுது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கும், எல்லா விஷத்தையும் வெளியே வெளியேற்றும். ஸோ தலைவலி அடிக்கடி வரவங்க என்ன பண்ணுங்க, எப்பவுமே உங்கள் பேக்கெட்டில், ஒரு பர்ஸில், பேக்கெட்டில், பேக்கில் மிளகு வச்சுக்கோங்க. குறுமிளகு கருப்பாக இருக்கு இல்லைங்களா, வச்சுக்கோங்க. எப்போ தலைவலி வருதோ ஒன்றோ ரெண்டோ மூணோ நாலோ ஒரு அஞ்சு மிளகு எடுத்து வாயில் போடுங்க. வாயில் அதக்குங்க. எச்சில் கலந்து மிளகுலேருந்து ஒரு சாறு உள்ளே போகும் பொழுது உங்கள் உடம்புல எதனால் தலைவலிக்குதோ அந்த அந்த விஷயத்தை சரி பண்ணி கொடுக்கும். புரிஞ்சுக்கோங்க, தலைவலி என்பது எல்லோருக்கும் ஒரே காரணத்தினால் வருவதில்லை. இப்போ உங்கள் வீட்டில் ஃபியூஸ் கேரியர்னு சொல்லுவாங்க இல்லையா, இபியில் ஒருத்தர் வீட்டில் ஃபியூஸ் போயிடுச்சு, ஏன்னு போய் செக் பண்ணி பார்த்தா செவுத்துல தண்ணி லீக் ஆகிருக்கு, அங்கே ரெண்டு ஒயர் டச் ஆகிருக்கு, ஃபியூஸ் போயிடுச்சு. இன்னொரு வீட்டில் ஃபியூஸ் போயிருக்குது, அங்கே போய் பார்த்தா அதுக்கு வேற காரணம். அப்போது ஃபியூஸ் போகிறதுக்கு ஒரே காரணம் இல்லை, ஒவ்வொரு முறையும் ஃபியூஸ் போகும் பொழுது வேறு வேறு காரணம் இருக்குமில்ல. அந்த மாதிரி ஒருத்தருக்கு தலைவலி வந்தால் ஃபியூஸ் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொரு முறை நமக்கு வரும் தலைவலிக்கு காரணம் வேறங்க. ஒரு நாள் அஜீரண கோளாறுல வந்திருக்கலாம், ஒரு நாள் மலம் வெளியே போகாமல் வந்திருக்கலாம், ஒரு நாள் வந்து வீட்டில் பிரச்சனைக்கு வந்திருக்கலாம், ஆஃபீஸில் பிரச்சனைக்கு வந்திருக்கலாம், ஏசி ஒத்துக்காமல் வந்திருக்கலாம், ஏசி இல்லாமல் வந்திருக்கலாம், உட்கார்ற சோபா சரியில்லைன்னா வந்திருக்கலாம். ஸோ ஒருவருக்கு தலைவலி வருதுன்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்குங்க.
இது சம்பந்தமாக நான் பல வருடமாக பேசி வீடியோ போட்டிருக்கேன். அது நிரந்தர தீர்வு. இப்போ நான் சொல்கிறது தற்காலிக தீர்வு. எனவே தலைவலி அடிக்கடி வரவங்க என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன டப்பாவில் மிளகு வச்சுக்கோங்க, பேக்கெட்டில் பர்ஸில் வச்சுக்கிட்டு எப்போ வருதோ எமர்ஜென்சிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, இல்லை மிளகை வாயில் போட்டு மென்று கண்ணை மூடியோ கண்ணை திறந்தோ அந்த சாறு, மிளகு சாறு உங்கள் வாயிலிருந்து அப்படியே வயிற்றுக்குள்ளே போகும் பொழுது இது போய் என்ன பண்ணும், இந்த முறை வந்த தலைவலிக்கு என்ன பிரச்சனையோ அது சரி செய்து கொடுக்கும். தலைவலிக்கு மிளகு சரியான வைத்தியம். ஒரு சில பேருக்கு அடிக்கடி வருதுன்னா நீங்கள் வர்றதுக்கு முன்னாலேயே அப்பப்போ ஒரு மிளகை வாயில போட்டீங்கன்னா வராது. தலைவலி வந்து அதுக்கப்புறம் மிளகு சாப்பிட்டு சரி பண்ணுறதை விட ஒரு நாளைக்கு கணக்கு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு எட்டு மிளகு, காலையில் எட்டு மணிக்கு ஒன்று, பதினோரு மணிக்கு ஒன்றுன்னு எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ ரெண்டு மிளகு எடுத்து வாயில் போட்டுக்குங்க. சும்மா வாயில் வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் வாயில் வச்சுருங்க. எச்சில் கலந்து அப்படியே சாறு உள்ளே போயிட்டுருக்கும். கடைசி உங்களுக்கு எப்போ போர் அடிக்குதோ கடிச்சு மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருங்க. ஒரு நாளைக்கு சுமார் எட்டு முதல் இருபது மிளகை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டால் தலைவலி முழுமையாக குணமாகும். இதை ரெகுலராகவே பண்ண பண்ண தலைவலிக்கான அந்த சுவடை எல்லாம் போயிடும். என்ன பயன்படுத்தும் போது நல்ல மிளகாய் யூஸ் பண்ணணும். இப்பெல்லாம் எல்லாத்துலேயுமே டூப்ளிகேட் வந்துருச்சுங்க. ஆமாங்க, மிளகு கூட ஹைபிரிட்ல வருது, மரபணு மாற்றப்பட்ட விதைகள் அப்படின்னு சொல்லி. அதனால் ஆர்கானிக் பாரம்பரிய குறுமிளகு வாங்கி ஆர்கானிக் ஷாப்பில் வாங்கி ஒரு சின்ன டப்பாவில் வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு எட்டு முதல் ஒரு இருபது மிளகு சாப்பிடுங்க. தலைவலி வரவே வராது. அட்லீஸ்ட் தலைவலி வரும்பொழுதாவது என்ன செய்யுதுன்னு தெரிலன்னா ஓடி போய் மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்குறத விட, மாத்திரை வாங்குறத விட மிளகு எப்பவுமே கைவசம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யா வேறு யாருக்காவது தலைவலி இருந்தால் கூட ஒரு நிமிஷங்க இது ரெண்டு மிளகு சாப்பிடுங்க நீங்கள் கொடுக்கலாம். மிளகு தலைவலிக்கு அருமையான தீர்வு. எனவே தலைவலி உள்ளவர்கள், தலைவலி, ஒற்றை தலைவலி, migraine, எப்பவுமே கைவசம் மிளகு வைத்து கொள்ளுங்கள். அப்போ உங்களுக்கு ஒருவேளை மிளகு இல்லைன்னா ஒரு மூணு மணி நேரம் கழித்து தலைவலி சரியாக போகுதுன்னா இது ஒரு அஞ்சு நிமிஷம் சரியாக போயிடும். உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இது பக்க விளைவும் இல்லை, சைடு எஃபெக்ட்டும் இல்லை. மாத்திரை மருந்து சாப்பிட்டா அது சைடு எஃபெக்ட் வரும், இது அதுவும் கிடையாது. எனவே தலைவலிக்கு மிளகு சாப்பிட்டு தீர்வு காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாம் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.
வாழ்க வையகம். நண்பர்களே, மகிழ்ச்சியான செய்தி. அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று, அக்டோபர் மாதம் ஏழு முதல் பதினொன்று வரை ஆன்லைன் வகுப்பு, மாலை ஏழுலேருந்து எட்டு. அக்டோபர் பத்தொம்போது இருபது ரெண்டு நாளில் ஆழியாறில் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள். அஸ்திக்கட்டு முதல் முதலாக மறைந்து போன நமது முன்னோர்கள் கண்டுபிடித்த அஸ்திக்கட்டு அப்படிங்கிற பயிற்சியை நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். எனவே யார் வேணால் கலந்துக்கலாம். இதுக்கு வந்து ஏற்கனவே மருத்துவத்துறையில் அறிவு வேணுமாங்கிறதெல்லாம் கிடையாது, படிப்பு வேணுமாங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணால் கலந்துக்கலாங்க. அஸ்திக்கட்டு நம்ம உடம்புல இருக்கிற அஸ்தியை ஒழுங்கு செய்யும் கட்டு. அஸ்திக்கட்டுன்னா எலும்புக்கூடு. அதாவதுங்க, இந்த அஸ்திக்கட்டு இந்த சிகிச்சையோட தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமது உடம்பு இருக்கு இல்லைங்களா, அதில் எலும்பு இருக்குது. இப்போ வண்டியில் சேஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல எலும்புக்கூடு. இப்போ ஒரு பில்டிங்னு வச்சுக்கங்களேன், முதல்ல வந்து வெறும் எலும்பு கூடும் கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது காங்கிரீட்டில் காலம் பீம் மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நமது உடம்புல இருக்கிற அந்த காலம் பீம் சேஸ் அப்படிங்கிறது தான் எலும்புக்கூடு. இந்த எலும்புக்கூடு ஒழுங்காக இருந்தாவே உடம்புல எந்த வியாதியும் வராது. எலும்புக்கூடு ஒழுங்காக இல்லைன்னா தான் எல்லா வியாதி அப்படிங்கிறது தான் இந்த அஸ்திக்கட்டுடைய தத்துவம். இப்படி ஒவ்வொரு வியாதிக்கும், இந்த கண் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு இந்த எலும்பு பிரச்சனை, பெண்களுக்கான கர்ப்ப பை பிரச்சனைக்கு இந்த எலும்புன்னு சொல்லி, ஒரு எலும்புக்கும் ஒரு நோய்க்கும், ஒரு எலும்புக்கும் ஒரு உடல் உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்குங்கிற ஒரு படிப்பு தான் அஸ்திக்கட்டு. அப்போது ஒரு நோயாளிக்கு எந்த எலும்பு பாதிச்சதுனால எந்த நோய் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணுறது தான் அஸ்திக்கட்டு பயிற்சி. அப்போது உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமது உடம்பில் உள்ள அந்த தொண்ணூற்றி மூன்று இணைப்புகளையும் மீண்டும் இரண்டு எம்எம் கொண்டு போய் வைக்கிறது எப்படிங்கிறதாங்க பயிற்சி. இதை கற்றுக்கிறதுக்கு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு. யார் வேணால் வரலாம். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், ஏற்கனவே சிகிச்சை செய்து கொண்டிருக்கும் நபர்கள், acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேத, மலர் மருந்துகள், ஆங்கில மருந்து, யார் யாரெல்லாம் சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஹீலர்ஸோ, யாரெல்லாம் டாக்டர்ஸோ கற்றுக்கிட்டிங்கன்னா இதையும் சேர்த்தி பண்ணும் பொழுது ஈஸியாக குணப்படுத்தலாங்க. ஒரு அருமையான பயிற்சிங்க. எனவே மீண்டும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அஸ்திக்கட்டு லெவல் ஒன். அது என்ன லெவல் ஒன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் மற்றவங்களை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது லெவல் ஒன்.
லெவல் டூ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நாமே எப்படி அஸ்தியை ஒழுங்காக கட்டுறதுன்னு. ஆமாங்க, செல்ஃப் ஹீலிங்கு. லெவல் த்ரீ எப்படி இருக்குன்னா, கேள்வி பதில், நுணுக்கங்கள். Level one, level two revision. Level ஒன்றில் நாம் மற்றவர்களுக்கு எப்படி அஸ்தியை கட்டுவது அப்படிங்கிற பயிற்சி. லெவல் டூவில் லெவல் ஒன்னை ரிவிஷன் பண்ணுறது, அதில் இருக்கிற சந்தேகத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணுறது. அப்புறம் நமக்கு நாமே வைத்தியம் சிகிச்சை, அந்த அஸ்திக்கட்டு எப்படி செய்கிறதுங்கிறத கற்றுக்கிறது. லெவல் மூணு என்னென்னா, லெவல் ஒன் லெவல் டூவை ரிவிஷன் பண்ணுறது, நிறைய சந்தேகங்களை எல்லாம் கேட்கறது, இன்னும் மெருகேற்றுறது, அதாவது கைவல்யப்படுத்துதல். மூணு லெவலுங்க அஸ்திக்கட்டில். எனவே அஸ்திக்கட்டு ஒன்று முதல் முறையாக ஏற்பாடு பண்ணி அறுநூறு பேர் கலந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீட்பேக் கொடுத்தாங்க. கேட்கும்பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எனவே மீண்டும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம் அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று, அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை, மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைன் வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. அக்டோபர் மாதம் பத்தொம்போது இருபது ஆகிய இரண்டு தினங்களில் ஆழியாறு, பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் இயற்கை சூழலில் நேரடி வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு. இதற்கு கட்டணம் ஒரு நபருக்கு ஐயாயிரம் ரூபாய். கலந்துக்கங்க, ஆச்சரியமாக இருக்கும். மிகப்பெரிய விஷயத்தை கற்றுக்கிறோங்க நாம. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த சிகிச்சையெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு கலையை நம்ம மீண்டும் உயிர்ப்பிச்சு கொடுத்துருக்குறோம். இது இன்னும் பல வருடங்களுக்கு இந்த கலை என்னாகும், மீண்டும் இந்த உலகத்தில் உலா வரும். அதை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் ஐயாயிரம் ரூபா கட்டி புக் பண்ணிங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலமாக புக்கிங் தெரியாத நபர்கள் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. ஒரு அருமையான பயிற்சி, அஸ்திக்கட்டு ட்ரைனிங். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பை நடத்தும் ஹீலர் ரஃபீக் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இப்படிக்கு healer baskar.